ட்ரெயினில் மாலை வருது பாருங்க. இந்த பாருங்க வானத்தில் வர. ஹலோ ஹலோ, நாங்கள் இப்போ நிற்கிறோம் டி நகரில் வந்து நிற்கிறோம் ஷாப்பிங் பண்ணுறதுக்கு. பாருங்க தைப்பொங்கல் பாருங்க, தைப்பொங்கலுக்கு வந்து உருப்படுத்திருக்கோம். வணக்கம், மற்றும் ஒரு காலி வாயிலாக வந்து இணைஞ்சிருக்கிறோம். எல்லாருக்குமே முன்கூட்டியே தைப்பொங்கல் நாள் வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு வந்து நாங்கள் நிற்கக்கூடிய பகுதி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டி நகரில் வந்து நிற்கிறோம். குறிப்பாக என்ன ஒரு ரெண்டு நாள் தான் கிடக்குது. நாங்கள் வந்து ஸ்ரீலங்காவுக்கு வந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்து போகிறதுக்கு பதினாறாம் தேதி வந்து ஃப்ளைட். அதனால் இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டி நகரில் வந்து குறிப்பாக நாங்கள் கொஞ்சம் உடுப்பு எடுக்க கிடக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பகுதிகளில் தைப்பொங்கலை முன்னிட்டு நிறைய மக்களை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. இந்த தைப்பொங்கல் நாள் வந்து இன்றைக்கு வந்து எப்படி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு கொஞ்சம் உடுப்பு கொஞ்சம் வாங்கணும் போகிறபடியாக. ஓகே, இந்த பகுதிகள் எல்லாம் வந்து பாருங்கள். இந்த பகுதிகள் எல்லாம் பாருங்க பாருங்கள் எவ்வளோ வாகனங்கள்லாம் வந்து விட்டுருக்காங்கன்னு சொல்லி. இங்கே பாருங்க, வந்து பாருங்க, அந்த ரோட்டு கடைகளில் வந்து சின்ன சின்ன அந்த பேமெண்ட் கடைகள் எல்லாம் வந்து போட்டிருக்காங்க. நிறைய மக்களை வந்து இந்த இடத்துல வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்கள். இன்றைக்கு வந்து நாளை தைப்பொங்கலுடைய உடுப்போல் வாங்குறதுக்காக இல்லை பாருங்கள் எவ்வளோ மக்கள் இந்த இடத்துங்களெல்லாம் வந்து போகிறாங்கன்னு சொல்லி. இந்த இடம் முழுவதுமே வந்து அவ்வளோ வந்து க்ரௌட்டாக இருக்குது. இதில் பாருங்க, சின்ன சின்ன பேமெண்ட் கடைகள் ஆக்களை வந்து நிறைய பேரை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. இதில் பாருங்கள், சில இடங்கள்ல இந்த பாட்டா கடைகள், சப்பாத்து, இதெல்லாம் வந்து ஒரு பேமெண்ட். இதெல்லாம் ஒரு உள்ளுக்கு ஒரு பேமெண்ட் மாதிரி. எங்கள் யாழ்ப்பாணத்தில் வந்து பேமெண்ட் கடைகள் வந்து எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான். இல்லை பாருங்கள், இந்த கட்டடங்களை வந்து பாருங்கள், இதை வித்தியாசம் வித்தியாசமாக கிடக்கு. ஆனால் இது வந்து க்ளோஸ் பண்ணி கிடக்கு. அல்பா ஜுவல்லர்ஸ்ன்னு சொல்லி. இங்கே பாருங்கள், நூற்றி முப்பது ரூபாய்க்கெல்லாம் வந்து இந்த லெகின்ஸுகள் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு பாருங்கள். நல்ல மலிவாக எல்லாம் இருக்கும். உள்ளுக்கு உள்ளுக்க போனோம்னா அங்காலெல்லாம் வந்து பாருங்கள், வேலன் ஸ்டோர்ஸ், போத்தீஸ் இருக்குது, சரவணா செல்வரத்னம், இங்கெல்லாம் பாருங்கள் நிறைய இந்த கடைகள். இதுலேயே வந்து ஐஸ்கிரீம் குடிக்கலாம். இங்கே பாருங்க, காஃபி காஃபி சாப்பிடலாம். இதை பாருங்கள், இது வந்து இப்போ ரெண்டிங்காக வந்து போகிறது. இந்த எல்லாம் வந்து விற்கிறாங்க. இந்த சந்தி வந்து எப்போவுமே க்ரௌட். நான் இதில் வந்து இறங்குறது கூட இறங்கிட்டு இங்கெல்லாம் வந்து போகிறது. இங்கே பாருங்கள் எவ்வளோ கடைகள் சொல்லி.
அப்போ அறக்கவே கிடக்கு. இந்த பஜாரில் நாங்கள் அடிக்கடி வர்றது. இங்கே எல்லாம் பாருங்கள், இதுக்கெல்லாம் பாருங்கள் எவ்வளோ பேருண்டு, அறக்கவே இல்லாது அந்த அளவுக்கு வந்து க்ரௌட். இன்றைக்கெல்லாம் ஒரே உடுப்படுக்கிற ஆக்களும் பொங்கலுக்கு சாமான் பண்ணுற ஆக்களும் தான் அதிகமாக இருக்கு. இங்கே பாருங்க, அப்பா அடக்கவே இல்லாது. அதை விட நான் ஒரு சூக்கேஸ் கொண்டு வாண்டணும், அதையும் வந்து வாங்கணும். பார்ப்போம். இங்கே பாருங்க எவ்வளோ மக்கள் வந்து போகிறாங்கன்னு பாருங்க. ஆமாம், காலை கடல் என்ன வந்திருக்கின்ற மக்களை வந்து பாருங்கள். இங்கே பாருங்க, ஃபோனுக்குரிய அந்த ஸ்பீக்கர்ஸ், இந்த மைக்கெல்லாம் வந்து விற்கிறாங்க பாருங்க. சின்ன சின்ன குட்டி மைக்கு எல்லாம் வந்து விற்கிறாங்க. அப்பா இங்கே பாருங்க ஸ்ப்ரேயல்.
வாமா எக்கிறாரு பத்தா பாரு மேடம். ஹலோ,
இந்த எவ்வளோண்ணா இது? இந்த இது டூ தௌசண்டா?
டூ தௌசண்ட் வருமா?
மெக்கெல்லாம் இருக்கு என்ன?
ஆ,
ஆ ரைட் ரைட்டு. கனெக்ட் பண்ணி விட்டு அப்படியே படிக்க வேண்டிய ஏண்ணே? இது கரோக்கே போட்டு நாங்கள் பாட்டு படிக்கலாமா? இங்கே பாருங்க. ஆ ரைட், சுவிட்சை போட்டால் சரி.
Welcome to M P Music World.
Hello hello hello. Ah hello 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 hello. நாங்கள் இப்போ நிற்கிறோம் பெட்டாவில், டி நகரில். டி நகரில் சென்னையில் டி நகரில் வந்து நிற்கிறோம் ஷாப்பிங் பண்ணுறதுக்கு. பாருங்க, தைப்பொங்கலை முன்னிட்டு.
இது வந்து இருக்கு பாருங்க, இதுதான்
ஆ ஆ அதுவும் இருக்கா? ஆ right right. இதெல்லாமே என்னண்ணா இது?
த்ரீ ஹண்ட்ரட் வரும்.
ஆ இது அந்த தண்ணி பிடிச்சி மேலே அமர்த்தி அமர்த்தின்ற என்ன? ஆ அது த்ரீ ஹண்ட்ரடா? ஆ பாருங்கள், இந்த இடத்துல அந்த என்ட்ரன்ஸ் இது இருக்க வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இதுக்குள்ளேயே முன்னுக்கே இதுல எல்லாம் இருக்குது. அதான் சின்னதாக இருக்குது மைக் என்ன? சின்ன மைக்.
ஆ, ஃபோர் ஃபிஃப்டி வரும்.
ஆ ஃபோர் ஃபிஃப்டியா? ஆ right right right. அங்கே பாருங்க, சின்ன சைஸில் எல்லாம் இருக்குது. இங்கே பாருங்க, ஃபேன் இருக்குது. இது பட்டி போட்டு வேலை செய்கிறேன் என்ன? பட்டி இல்லைண்ணே?
Mobile chargeable chargeable
ஆ mobile charge இல்லையா? Right right. இங்கே இருங்க, பின்னுக்கு வந்து இந்த டைப் சி சார்ஜர் இருக்குது. இது எவ்வளோண்ணா இது?
two fifty.
ஆ இது அந்த மேக்கப் காரர் பிடிச்சி நிற்கிறது என்ன? பாருங்க, டூ ஃபிஃப்டி ஆம் இந்த இது. இதெல்லாம் வந்து இந்த கூட மேக்கப் காரருக்கு தான் வந்து இதெல்லாம் யூஸ் ஆகும். நல்லா இதில் எல்லாம் இங்கே பாருங்க, பவர் பேங்க் இருக்குது, ஹெட்செட் எல்லாமே இதில் வந்து இருக்குது. வாவ், இங்கே பாருங்க, மக்கள் வந்து கொண்டே இருக்காங்க. இதில் அட்டக்கவேல் அளவுக்கு வந்து நிறைய மக்கள். ஓகே பாப்போம். இதுக்கு தான் இங்கே இதில் சூக்கேஸ் எல்லாம் வந்து விற்கிறாங்க. தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடா இதா? ஆ ஆ இப்படி இப்படிதா?
Ah one one minute one minute. Okay, நல்ல சூக்கேஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல விலைக்கு இருக்குது. ஆனால் ஒரு விஷயம், நாங்கள் வந்து ஒரு பொருளை வந்து வாங்க போகிறோம்னு சொல்லிச்சுன்னா டபுளை விட கூட தான் வந்து விலை சொல்லுவாங்க. பிறகு வந்து சொல்லுவாங்க உங்களோட விலையை சொல்லுவாங்கன்னு சொல்லுவாங்க. பிறகு வந்து சொன்ன விலையில் முண்டா பிடிச்சி ஒரு விலைக்கு தான் நாங்கள் வந்து வாங்கிட்டு போவோம். அப்படி தான் வந்து வந்த உடனே நாங்கள் வந்து ஒரு விலை சொல்கிறாங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த விலைக்கு கண்டிப்பாக வந்து வாங்கக்கூடாது. விலையை வந்து கம்மி பண்ணி வந்து வாங்கலாம். இங்கே பாருங்க, அப்பா இங்கே பாருங்க, இதில் பாருங்க, சின்ன சின்னதாக அந்த கீடெக் பொம்மைகள் எல்லாம் வந்து விற்கிறாங்க. இங்கே பாருங்க, ஐம்பது ரூபா நூறுரூவா அப்படி தான் பாருங்க. இங்கே பாருங்க, நல்லா இருக்குல்ல, ஒவ்வொரு கலரில் நல்லா இருக்குது. சோப்பு மஞ்சள் அள்ளியில் வந்து இதெல்லாம் வந்து கை பேக் வந்து பாருங்க. இது வந்து அந்த பழத்தின் ஷேப்பில் வந்து இருக்குது. சின்ன சின்ன அஞ்சு பாருங்க, தலைக்கு போடுறா குளிருக்கு போடுறது சொக்ஸ் எல்லாம் வந்து இருக்குது பாருங்க, நல்லா இருக்கு. இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து இந்த மிஷின் ஐஸ்கிரீம். இங்கே பாருங்க, இப்படி தான் வந்து போடுவாங்க. இந்த எவ்வளோண்ணா ஐஸ்கிரீம்? இருபது ரூபா. பாருங்க, இருபது ரூபா வந்து ஐஸ்கிரீம். இது வந்து அந்த அப்படி மிஷின்லேயே வந்து அப்படியே அடிக்கும், கலரில் கலரில் அடிக்கும், நல்லா இருக்கும். இங்கே பாருங்க, சரவணா ஸ்டோர்ஸ் அன்றைக்கு வந்து வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க. நாங்கள் இங்கே அண்டை போய் பார்ப்போம். கொஞ்சம் கொஞ்சம் தான் ஸ்பேஸ் இருக்குது. இன்னும் வந்து கொஞ்சம் ஒரு பின்னிறமாக இருக்கணும், சும்மா அறக்கவே இல்லாது. இங்கே பாருங்க, ஒவ்வொரு கடைகள் வந்து இருக்குது. சரவணா ஸ்டோர்ஸ்லேயே உடுப்பு கடை இருக்குது, ஜுவல்லர்ஸ் இருக்குது, பாத்திர கடைகள் இருக்குது. இதில் பாருங்க, சரவணா செல்வரத்னம் இதெல்லாம் வந்து இருக்குது. இந்த ரோட்டு கடையில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா அந்த சாப்பிட்ற ஐட்டங்கள் இங்கே பாருங்க, வெங்காய வடை இருக்குது, கட்லட்டு எல்லாம் இருக்குது. வந்து பாருங்க, எல்லாம் என்னென்னா வெளியில் வெளியில் திறந்து வச்சுருப்பாங்க. அதான் வந்து ஒரு பெரிய பிரச்சனை. எல்லா சாப்பாடும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை மூடி வைக்கிறே இல்லை, எல்லாம் ஓப்பனாக திறந்து வைப்பாங்க. எல்லாரும் வந்து போய்க்கில் வந்து ஊ ஊத்தப்படம் அப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் ஒன்றும் செய்யலை, அது அதை தான் பண்ணி பண்ணி எல்லாம் சாப்பிடுவாங்க. இங்கே பாருங்க, அடக்கவே இல்லாது. இங்கெல்லாம் பாருங்க, சின்ன சின்ன பேமெண்ட் கடைகள் எல்லாம் மணிக்கூடு பாருங்க, மணிக்கூடு நூ இருநூறுவா முந்நூறுவா நானூறுவான்னு சொல்லி மணிக்கூடு, சொக்ஸுகள், பர்ஸ் இருக்குது. இங்கே பாருங்க, லேஞ்ச், கை லேஞ்சி மட்டுமே தனியாக ஒரு ஆள் வந்து விற்கிறார். இங்கெல்லாம் வந்து பாருங்க, பேக் பேக் எல்லாம் இருக்குது. அப்பா பாருங்க, எவ்வளோ பேர் வந்து கொண்டிருக்காங்கன்னு சொல்லி பாருங்க. இந்த இடத்தால இங்கே ஜெயச்சந்திரனுக்கு முன்னால் பாருங்க எவ்வளோ பேருன்னு. ஏண்டே அப்பா, அட்டாக் இல்லாத அளவுக்கு வந்து கூட்டம். ஓகே, பாருங்க, தைப்பொங்கலுக்கு வந்து உடுப்படுத்திருக்கோம். ஆனால் இது வந்து ஸ்ரீலங்கா கொண்டு வரதுக்கு தான், யாழ்ப்பாணம் வந்து கொண்டு வரதுக்காக உடுப்பு இங்கே எங்களோட வீட்டுக்காரருக்கு சொன்ன விஷயங்கள் கொஞ்சம் வாங்கி இருக்கிறோம். இன்றைக்கு மட்டுமே எனக்கு தெரிஞ்சு இந்திய காசுக்கு ஒரு முப்பதாயிரம் ரூபா எடுத்துக்கோ. பேங்கில் ஒருக்கா பத்தாயிரம் ரூபா எடுக்கலாம். ஒருக்கா பத்தாயிரம் ரூபா எடுத்தா எங்களோட காசுக்கு முப்பத்தி எட்டாயிரம் ரூபா காசு வந்து வெட்டுது ஒருக்கா எடுத்தா.
இந்த செருப்பு என்ன என்ன சைஸ்?
அப்போ மூணு பேரும் ஆ இது வந்து பதிமூணு பாட்டாலாம் வந்து இங்கே தான் வந்து வாங்கினது. பாட்டா வந்து வாங்கினது. உடுப்பெல்லாம் வந்து பாருங்க, இங்கே பாருங்க, உடுப்புகள் எல்லாம் சோலுகள் எல்லாம் வந்து வாங்கினது. வாங்கிட்டு இன்றைக்கு வந்து வலிக்கிட போகிறோம். அதோட அடுத்ததை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சூக்கேஸ் வந்து வாங்கணும். அதே வாங்கி கொண்டு வலிக்கிடுவோம். இங்கே பாருங்க, இதான் வந்து இந்த கடலை பொரியெல்லாம் வந்து போட்டு கொடுப்பாங்க, நல்லா இருக்கும். இல்லை ம் இது எவ்வளோண்ணா? இது ஐம்பது ரூபா ஒரு டிஷ். பாருங்க, ஒரு டிஷ் வந்து ஐம்பது ரூபாயம். இந்த குழம்பு குழம்பு மாதிரி கிடக்குது. பாருங்க, போகிற ஒரு டீ குடிக்க. இங்கே பாருங்க சனத்தை வீதியோரமாக நடந்து போய் கணிக்கிறேன். இல்லை பாருங்க, நடுவில் டிவிகேவுடைய கொடி நடுவில் பாருங்க, அப்படியே டிவிகேவுடைய கொடி எல்லாம் வந்து அந்த பம்மல் நகரில் அதிகமாக அதில் நடுவில் நட்டு விட்டுருக்காங்க. பாருங்க, இங்கே பாருங்க. ஓகே, மாலை நேரம் அப்படியே சும்மா இருக்கா ஷாப்பிங்கும் வந்து போயிட்டு நடந்து தீபம் என்று சொல்லி பார்த்தா இந்த நாங்கள் இருக்கிற அந்த லேன், இந்த வீதி வந்து பார்த்தீங்கன்னா பம்மல் இந்த நடுவில் வந்து முழுக்க முழுக்க டிவிக்கே இந்த கொடி வந்து கட்டிக்காங்க நினைக்கிறேன். நான் நினைக்கிறேன் இந்த பொங்கல் நிகழ்வுகள் ஏதாவது வந்து நிகழ்ச்சிகள் ஏதாவது வந்து செய்ய போகிறாங்க போடக்குது. ஏன்னா நான் அங்கே அந்த பம்மல் சந்தியிலையும் வந்து பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கேனுடைய கொடிகள் நிறைய கட்ட கட்டியிருந்தாங்க. அதில் வந்து இந்த கோல போட்டிகள் பொங்குற அந்த வீடியோக்கள்லாம் வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்போ ஒவ்வொரு கட்சிக்காரரும் வந்து அவங்க அவங்களுடைய அந்த பொங்கல் நிகழ்வுகளை வந்து நடத்தி கொண்டிருக்காங்க. இங்கே பாருங்க, அப்படியே நடுவில் அப்படியே ரெண்டு பக்கத்தில் வந்து வீட்டுக்கு நடுவில் அப்படியே கட்டி கிடக்கு. வந்து நிறைய இடங்கள்ல இங்கே பாருங்க, பொங்கலுக்கு தேவையான இந்த இஞ்சி, இங்கே பாருங்க, இஞ்சி எல்லாம் வந்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து பொங்கலுக்கு இதுன்றது. எவ்வளோம்மா இஞ்சி இது?
ஒரு பீஸ் ஐம்பது ரூபா. பாருங்க, இஞ்சி மஞ்சள் தோரணங்கள் எல்லாம் வந்து விற்கிறாங்க. பாருங்க, தோரணங்கள், சின்ன சின்ன பூக்கடைகள் கடைகள் எல்லாம் இருக்குது. இங்கே பாருங்க, ஆக்கெல்லாம் வந்து எல்லாம் வாங்கிக்கொள்ளெல்லாம் வந்து போகிறாங்க. இஞ்சி மஞ்சள் கரும்பெல்லாம் இருக்குது, கரும்பெல்லாம் விற்கிறாங்க. இங்கே பாருங்க கரும்பு. இது வந்து ஒரு பழக்கடை. இங்கே கரும்பு பாருங்க, நல்ல இதெல்லாம் நல்லா இனிக்கும் இந்த கரும்புகள் எல்லாம். பாருங்க பாருங்க. கரும்பு வந்து பார்த்தீங்கன்னா சோடி நூறுரூவாயாம் பாருங்க, பரவாயில்லை. அப்படியே இந்த விலைகளை வந்து கேட்டுக்கொண்டு கரும்பு வந்து சோடி நூறுரூவாயாம். மஞ்சள் இஞ்சி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஐம்பது ரூபா ஒரு பீஸ். அப்போ வந்து ஐம்பது ரூபா அப்படி மரமாக. கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை எங்கேயோ வந்து செஞ்சுட்டு போகிறாங்க. இந்த சின்ன ஒரு பம்மல் நகர பகுதி இதுக்குள்ள வந்து பாருங்கள், இந்த பக்கங்கள் எல்லாம் நிறைய கரும்பு வந்து இந்த பட்டாவில் வந்து வச்சுக்க. அங்கே பாருங்க, பட்டாவில் நிறைய கரும்பு. எவ்வளோ மாமா கரும்பு உங்கள்கிட்ட?
ஜோடி நூற்றி எழுபது, நூற்றி நாற்பது.
நூற்றி நூற்றி நாற்பது ரூபா. ஆ, அங்கே பாருங்க, நிறைய கரும்பு கொண்டு வந்து வச்சுருக்காங்க. அம்மாட்ட சோடி நூற்றி நாற்பது ரூபாயாம் பாருங்க. இது எங்காலையெல்லாம் விற்கிறாங்க. இங்காலையெல்லாம் பாருங்கள், கரும்பு இஞ்சி மஞ்சள் இதெல்லாம் நாளைக்கு தேவையானது. இங்கே வாழைப்பழம் எல்லாமே இருக்குது இதில். இங்கே பாருங்க, ஒரு அம்மன் கோயிலில் சுவாமி வந்து வெளியில் சுத்த போகுது. இல்லை பாருங்க, சுவாமி வந்து வெளியில் வந்து வரப்போகுது. இல்லை பாருங்க, நிறைய பெண்கள் எல்லாம் வந்து பாருங்க கையில் விளக்களோட நிற்கிறாங்க பாருங்க.
பாருங்க, அப்படியே லைனுக்கு நிற்கிறாங்க பாருங்க. டிவிக்கு இந்த கொடிகள் வந்து கட்டப்பட்டதானே. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஆக்கள்லாம் நிற்கணும். இதில் பாருங்க, பனஸ் எல்லாம் வந்து கட்டி இதில் வந்து இந்த பொங்கலுக்கு வந்து ஆக்களுக்கு வந்து இந்த பொருட்கள் வந்து கொடுக்க போயிடும், பொங்கல் சாமான்கள் வந்து கொடுக்க போயிடும். அதுக்கு இந்த பாருங்க மாவட்ட செயலாளர் வந்து நிர்மல்குமார் வந்து வாராராம். அதெல்லாம் பாருங்க இவ்வளோ பேர் நிற்கிறாங்கன்னு சொல்லி பாருங்க. அதில் அதை விட இதில் ஜேசிபி ஒன்று கொண்டு வந்து வச்சுக்காங்க. என்னத்துக்காக கொண்டு வந்துக்கான்னு தெரியல. பாப்போம். இதில் பாருங்க, மக்கள் எல்லாம் வந்து இதில் நிற்கிறாங்க. அந்த பொங்கல் பொருட்கள் வந்து வாங்குறதுக்காக நிற்கிறாங்க. இதில் பாருங்க, மாலை வந்து போட போகிறாங்க. ஆ மாலை போட போகிறாங்க. இங்கே பாருங்க, ஜேசிபி கிரெயினால வந்து அவருக்கு மாலை போட போகிறாங்க. அதில் வந்து இதில் வந்து கொழி வச்சுக்காங்க பாருங்க. அதுக்காகத்தான் எல்லாரும் வந்து வெயிட் பண்ணி கொண்டு நிற்கிறாங்க அவருக்காக. மாலையை வந்து கிரெயினில் வந்து தூக்குறாங்க. மாலை இது இந்த பொலித்தீன் வந்து கட்டியிருந்தவ அதை வந்து அகற்றினோம். இதில் பாருங்க, வடியெல்லாம் வந்து கொளுத்த போகிறாங்க. வடியெல்லாம் எடுத்துன்னு வராங்க. இங்கே பாருங்க, அடுக்கு வடியெல்லாம் இருந்தால் இதில் உண்டு இதில் உண்டு. மாலையெல்லாம் ரெடி ஆயிட்டுது. வடி வந்து நீட்டுக்கு வந்து விரித்து வச்சுக்காங்க. இங்கே அடுக்கு வடி வடி சால்வையெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்காங்க. அங்கே வராங்க ஓடாக்குது. அங்கேயும் வந்து பாருங்க, இந்தா வடி வடி கொளுத்த போகிறாங்க.
முடிஞ்சு. இந்த இனி அடுத்தது இதில் அடுத்தது வந்து கொளுத்த போகிறாங்க. அந்த பாருங்க, வானத்தில் வர கிரேனில் மாலை வருது பாருங்க. மாலை போட்டாச்சு. மாலை போட்டு இங்கால பாருங்க. இங்கால வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா அந்த பொங்கல் பொருட்கள் எல்லாம் வந்து இதில் வச்சுருக்காங்க அப்படியே அடுக்கி. இங்கால வந்து மக்கள் நிற்கிறாங்க பாருங்க. கிரேன் வந்து மாலை போட்டு போகுது.
இப்போ வந்து பொன்னாடை எல்லாம் வந்து போட்டு கௌரவிச்சுட்டு அப்புறம் வந்து மாவட்ட செயலாளராக நிர்மல் குமாரா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொதிகள் வந்து கொடுக்க போகிறாங்க. பாருங்க, ஆளுக்கு ஒரு கரும்பும் பொங்கல் அரிசி இதெல்லாம் வச்சு கொடுக்குறாங்க. ஓகே, வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. டீனருக்கு போட்டு அப்படியே நான் இறங்கி தம்பியாக்களை வந்து வீட்டை போக சொல்லி போட்டு ஏதாவது நடந்து பார்ப்பீங்களா, கொடியெல்லாம் வந்து கட்டி கிடக்குன்னு போட்டு அதெல்லாம் நடந்து வந்தது. பார்த்தா இங்கே அந்த நிகழ்ச்சியில் வந்து பார்த்துருப்பீங்க. கிரீனில் மாலையெல்லாம் வந்து போட்டு பெரிய அளவில் செஞ்சுருந்தாங்க உண்மையிலேயே. ஆ ஹாய், ஓகே, வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. இதோட வந்து வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறேன். பொங்கல் கொண்டாட்டம் வந்து பொம்மல் பகுதியில் நல்ல சிறப்பாக வந்து போய் கொண்டு இருக்குது. இன்றைக்கு வந்து வெடியெல்லாம் வந்து கொளுத்து வலிக்கிட்டாங்க எல்லாருமே. அதில் பார்த்தா பரமேளமெல்லாம் அடித்து ஒரு வீட்டுக்குள்ளே வந்து பொங்கல் செஞ்சு கொண்டிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து பொங்கலை வந்து மிக பெரிய பெரிய அளவில் வந்து பண்டிகை வந்து கொண்டாடுறாங்க. ஓகே, காணொலி பற்றி கருத்துக்களை வந்து சொல்லுங்கள். நாளைய நாளில் பொங்கலை வந்து சந்திப்போம். என்ன? ஓகே, பாய்.